வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ரயில்வே நண்பன் சிவா.
பயணிகளின் கனிவான கவனத்திற்கு.
Welcome to railway நண்பன் சிவா. ரயில்வே தேர்வை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கும் தமிழக இளைஞர்களுக்கு, முக்கியமாக ரயில்வே டெக்னீஷியன் தேர்வை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த இளைஞர்களுக்கு ஒரு அறிவிப்பு இன்று வெளியிட்டிருந்தாங்க. ஃபுல் டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய சிலபஸ் ஓல்டு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிட்டிருந்த டெக்னீஷியனுக்கும் இப்போ வெளியிட்ட டெக்னீஷியனுக்கும் சிலபஸ் வந்து சேஞ்சு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸாம் பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். எப்படி எதை கம்பேர் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்த நோட்டிஃபிகேஷனையும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டுள்ள டெக்னீஷியன் நோட்டிஃபிகேஷனையும் கம்பேர் பண்ணி தான் இது பார்க்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிட்ட நோட்டிஃபிகேஷனில் ஏஜ் லிமிட்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டெக்னீஷியனுக்கு பதினெட்டு வயது முதல் இருபத்தெட்டு வயது வரைக்கும் அன்ரிசர்வ் கேட்டகரி கொடுத்துருந்தாங்க. இதோட ப்ளஸ் அஞ்சு வருஷம் எஸ்சி எஸ்டிக்கு உண்டு அப்படின்னு பார்த்தா இருபத்தி எட்டு ப்ளஸ் அஞ்சு முப்பத்தி மூணு வரை முப்பத்தி மூணு ஏஜ் வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் எலிஜிபிள். அதே ஓபிசி நான் கிரீமிலேயராக இருந்தால் ப்ளஸ் த்ரீ இயர்ஸ், அப்போ ஓபிசின்னா இருபத்தெட்டு ப்ளஸ் மூணு முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் எலிஜிபிளாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன் எப்படி வெளியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டெக்னீஷியன் வந்து ரெண்டு விதமாக போஸ்ட்டு அறிவிச்சிருக்காங்க. ஒன்று வந்துன்னா கிரேடு ஒன் சிக்னல் டெக்னி டெக்னீஷியனு, இன்னொன்று கிரேடு த்ரீ டெக்னீஷியனுக்கான நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கிரேடு ஒன் சிக்னல் டெக்னீஷியனுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு பதினெட்டு பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் வெளியிட்டிருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் வந்து எஸ்சி எஸ்டிக்கு, அப்போ முப்பத்தி ஆறு ப்ளஸ் அஞ்சு நாற்பத்தோரு வயசு வரைக்கும் எஸ்சி எஸ்டி எலிஜிபிள். அதே மாதிரி ஓபிசி கேட்டகரியாக இருந்திருந்தால் முப்பத்தி ஆறு ப்ளஸ் மூணு, அப்போ முப்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் ஓபிசி கேட்டகரி அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து டெக்னீஷியன் கிரேடு ஒன் சிக்னலுக்குள்ளது. அதே டெக்னீஷியன் கிரேடு த்ரீ டெக்னி இது வந்து யார் ஏஜ் லிமிட் என்னென்னா பதினெட்டு வயசு முதல் முப்பத்தி மூணு வயசு வரை முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இது வந்து அன்ரிசர்வ் கேட்டகரி. இதோட ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் வந்து எஸ்சி எஸ்டிக்கு, அப்போ முப்பத்தி மூணு ப்ளஸ் அஞ்சு முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் வந்து எலிஜிபிள். அதே பார்த்தீங்கன்னா ஓபிசி நான் கிரீமிலேயர் வந்து முப்பத்தி மூணு ப்ளஸ் மூணு முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் எலிஜிபிள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஏஜ் லிமிட்டை வந்து நம்ம வந்து பார்த்துட்டலாம் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் சிலபஸ் வந்து கவர் பண்ணி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிட்டிருந்த நோட்டிஃபிகேஷன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா first stage C B T, second stage சிபிடின்னு டீட்டெயில்ஸாக கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடியில் அறுபது கொஸ்டின் அறுபது மார்க் எழு அறுபது எழுபத்தஞ்சு கொஸ்டின் அறுபது நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கொஸ்டின் என்னென்ன பார்ட்டில் இருக்குன்னா maths, central reasoning, intelligent reasoning, mathematics, general science, general அவேர்னஸ்னு இருந்துச்சு.
செகண்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட்டு ஏ பார்ட்டு பின்னு இருக்கும். பார்ட் ஏல வந்து நூறு கொஸ்டின் தொண்ணூறு நிமிஷம். அதில் mathematics, general general reasoning, basic science and engineering, general awareness, computer current affairs இருந்துச்சு. அதே பார்ட் பியில் வந்து ட்ரேடு பேப்பர் எழுபத்தஞ்சு கொஸ்டின் அறுபது மார்க்கு. இந்த ட்ரேடு பேப்பர் வந்து எலிஜிபிலிட்டியாக நிர்ணயிச்சு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிட்ட டெக்னீஷியன் நோட்டிஃபிகேஷன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுத்த இதில் பார்த்தீங்கன்னா என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்லி வந்து ரெண்டு டெக்னீஷியன் ரெண்டு விதமான போஸ்ட் இருந்தாங்க. ரெண்டு விதமான போஸ்ட்டுக்கும் ஒரே எக்ஸாம், அதாவது ரெண்டு விதமான தனித்தனி எக்ஸாம், அதுக்கு இந்தந்த பேட்டர்ன் அப்படிங்கிறத வெளியிட்டிருக்காங்க. இப்போ வாங்க டெக்னீஷியன் கிரேடு ஒன் சிக்னல்ஸ் அந்த இதுக்கான சில எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின் நூறு மார்க்கு தொண்ணூறு நிமிஷம். அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் ஒரு பத்து question, general intelligence and reasoning பத் பதினஞ்சு question, basic computers and application ஒரு இருபது கொஸ்டின், மேத்தமெட்டிக்ஸ் ஒரு இருபது கொஸ்டின், பேசிக் சயின்ஸ் இன்ஜினியரிங் முப்பத்தஞ்சு கொஸ்டின். மொத்தம் நூறு கொஸ்டின் நூறு மார்க். இது வந்து ஓல்டு டெக்னீஷியனோட ஓல்டு ரெக்யர்மெண்ட்டில் வந்து ரொம்பவே டிஃபராக இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேடு த்ரீ அதுக்குள்ள எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது. அதுவும் நூறு கொஸ்டின் நூறு மார்க்கு. சிலபஸை பார்த்தீங்கன்னா மேத்ஸ் வந்து இருபத்தஞ்சி மார்க்கு, ரீசனிங் வந்து இருபத்தஞ்சி மார்க்கு, சென்ட்ரல் சயின்ஸ் நாற்பது மார்க்கு, சென்ட்ரல் அவேர்னஸ் பத்து மார்க். இது நூறு கொஸ்டின் நூறு மார்க் அப்படிங்கிறத பற்றி இருக்குது. நீங்கள் இந்த இதுலேருந்தே தெரியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நோட்டிஃபிகேஷனில் சிலபஸ்ஸு எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருந்துச்சு, இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டெக்னீஷியனுடைய சிலபஸ்ஸு எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் டீட்டெயில்ஸாக நாளைக்கு நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளை லிங்க் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ எப்படி நம்ம டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.